காசுகளை கொள்ளையடிச்சு கொண்டு போகும் நோக்கத்தில் தான் இங்கே எல்லாரும் இயங்கி கொண்டிருக்கிறார்கள்.
நான் பார்த்தேன், நான் சொல்லல என்னடா சொல்ல அவன் சொல்லான் செய்வேன் இல்லை.
ஒரு பிரச்சனைகள் இங்கே உருவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
இது அந்த காலத்தில் ஆமி போட்டதோ யாரோ போட்டு இருக்கிறோம், அப்படியே நெ- நெ- நெடும்.
யாரும் அதை பார்ப்பாரும் இல்லை, கேட்பாரும் இல்லை.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூகவலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூக வளம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ்ப்பாணம் வரணி தென்மராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய வரணியில் மாசேரி என்கின்ற ஒரு கிராமத்தில் தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் வந்து ஒரு குளக்கட்டு. இந்த குளக்கட்டு சம்பந்தமாக இன்றைய சமூக வளத்திலே நாங்கள் பேச போகின்றோம். இந்த வரணி மாசேரி பகுதியில் இருக்கின்ற ஒரு பொது பிரச்சனையாக இது உருவெடுத்திருக்கின்றது. இது குறித்து தான் இன்றைய சமூக வளம் அமைய போகின்றது. இந்த பிரச்சனை குறித்து உரையாடுவதற்காக இப்பொழுது எங்களோடு இந்த மாசேரி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பிரச்சனை இங்கே நிலவி கொண்டிருக்குது?
இப்போ தண்ணி பா- பாயிறது கட்டுற இப்போ தண்ணி அங்கே வயல் வழிக்கு வருது.
ஆஹா
வந்து அங்கே மாஜரி வயலால் அங்கே அந்த பக்கம் நிரம்பும்.
இது
இல்லாட்டா இது பாஞ்சால் அங்கே தண்ணி வராது. இது அங்கே அதில் ஒரு வயல்வெளி, இது இன்னைக்கு வயல்வெளி இருக்குது. அந்த அங்கே வர தண்ணி எல்லாம் இங்கே வந்து பாஞ்சால் அங்கே வயல் விளைய மூடிச்சு ரெண்டா வயலெல்லாம் அழுவிப்போம்.
ஆஹா
அங்கால குடிச்சனம் இல்லாமல் இருக்கு. அங்கே மேற்கெல்லாம் குடிச்சனம் இருக்குது. அப்போ அங்கே தண்ணி எல்லாம் அப்படி அங்கேயும் வாய்க்கால் கிடக்கு, அங்கே போகிறது மிச்ச தண்ணி மிஞ்ச இப்படியே ஒரு சின்ன வாய்க்கால் கிடக்கு. அந்த வாய்க்காலால் வந்து தான் இதால் பாயிறது.
இப்ப அந்த வாய்க்கால்ல இருந்து தண்ணி இங்கால வாரத்துக்கு இதுக்குள்ள இடம் விடல அப்படியா?
ஆ அதான் இப்போ இடம்புற மூடி காட்டி போட்டணும். இதில் வந்து பாதியாக்கிறான்.
ஆஹா இந்த குள
ஓ கட்டாய்க்கா சொல்லி விட்டவன் பேருந்து என்ன தெரியாம பேருந்து மூடி காட்டி போட்டணும்.
ஆ அப்ப இதுல ஒரு மதகு மாதிரி ஒன்று போட்டிருக்கணும்.
ஓ போட்டால் தான் நல்லா, இல்லாட்டா இப்போ கோவிலுக்கும் தெருவால உங்கள் தண்ணியெல்லாம் இங்கே உங்கள் தான் போகும்.
அந்த மதகு கட்டுறதுக்கு கல்லுகள் மண்ணுகள் எல்லாமே ஏதாவது கொண்டு வந்து பறிச்ச மாதிரி நீங்க பாத்துறீங்களா?
அவங்க அதுல எல்லாம் அங்கே அந்த தென்னங்கட்டைக்கு எல்லாம் கொட்டில் போட்டு எல்லாம் இந்த ஜீவந்தி கொண்டு வந்து அடைக்கிறேன்.
ஆஹா.
அப்புறம் திருப்பி ஏற்றி போடணும் கொண்டு அங்கே நாவ காட்டு கட்டிக்கிறாங்க.
அப்ப அந்த மதகு அமைக்கிறதுக்கான கட்டுமான பணிகள் ஏதோ இடம்பெற்றிருக்கு போல இருக்கு. ஆனா பிறகு முழுமைப்படுத்தப்படையாது.
ஓ பிறகு திடீர்னு நாங்கள் வந்து கேட்டோம். நாங்கள் கேட்டுக்க சொன்னவே இந்த மூட்டு மதம் மட்டும் கண் விட்டு கிடந்தது.
ம்.
இல்லை முந்தி மூட இல்லை, பிறகுதான் மூடி கிடக்கு. இடைக்குறிச்சி தண்ணி புல்லாய் வாழ அதாலையும் போகிறோம், மிச்சம் இதால வாரோம்.
ஆஹா.
மற்ற மாஜரி தண்ணி அது அங்கே அங்கால வரும்.
அப்ப
மாஜரி தண்ணிக்கு தான் அங்கே அதை மூடி கட்டிக்கிறாங்க. குளம் இது காடு, காடு.
காடு. அப்ப இதுக்கே அப்ப இது குளமா பயன்படுற இல்லையா?
ஆ சி இது காடு.
இது காடு தான்.
ஆ இது காடு தான்.
அப்ப இந்த குள கட்டு மாதிரி இந்த கட்டு போட்டது?
இது இப்போ அங்கால உள்ளாம இதுகளை இந்த கட்டு இல்லாட்டா தண்ணிகள் எல்லாம் இல்லாமல் இங்கால பாஞ்சிடும் காட்டுக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட். வெள்ளம் தேங்குற ஒரு பகுதி தான் இது.
அதுக்காக தான் ஓ அதுக்காக தான் இந்த கட்டு போட்டது.
வெள்ளத்தை இதுன்றதுக்கா?
இப்போ வெள்ளம் உங்கால இந்த வன்னி பக்கத்து தண்ணியே அங்கே தானே இங்கே காட்டுக்கு வாரது.
ம்.
வந்தவுடனே நிரம்பிடும். நிரம்பினால் தண்ணி பாய மாட்டுது.
இதுல வேக்கால் இருந்ததுக்கான அடையாளம் இருக்குதா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ அங்கே இருந்து அங்கே இருந்து இருக்கு.
பார்க்கமா இருக்கா?
ஓ பாருங்க, அங்கே இருந்து வாய்க்கால் இருக்கு.
ஆ, இதுக்கு ஒரு பள்ள அடையாளம் ஒன்று தெரியுது என்ன?
ஓ, இது ரெண்டு பக்கம் கட்டு கட்டி அது ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்கு.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
வந்து இதில் வர தண்ணி அங்கே விழுகிறதுக்கு.
அது வந்து ஒரு வெள்ளம் தேங்குகிற ஒரு பகுதி மாதிரி தானே அங்கே இருக்கிற தண்ணி.
ஓ ஓ மேலதிகமான தண்ணியை அது கட்டு பண்ணுறது.
ம்.
இல்லாட்டி மேலதிகமான தண்ணி இங்கே இல்லாட்டி அதை திறந்து விடுறது.
ஆஹா. இந்த இதில் பாருங்கோ, அதில் உங்களுக்கு வீடியோக்கு பார்க்க தெரியுதோ தெரியல, ஆனால் இதுக்குள்ள வந்து ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது, ஒரு பள்ள வாய்க்கால் ஒன்று இருக்குது. இந்த வாய்க்காலுக்குள்ளால அங்கே இருந்து பெய்த மழத்து வெள்ள தண்ணிகள் வந்து இந்த வாய்க்கால் வழியாக ஓடி வந்து அங்கே இருக்கிற அந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்து அந்த குளக்கட்டை தாண்டி அந்த கட்டை தாண்டி அங்கால போயிருக்குது. இதால தான் தண்ணி. ஆனால் இந்த இதுவும் வந்து இப்போ பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டோம், என்ன கை விட்டுட்டோம்.
ம்.
இது அப்போ இதுக்குரிய வாசல்லாம் அதில் விடுவப்படணும் தானே.
ஓ, அதை மூடிட்டுனேன்.
அப்போ இது சம்மந்தமாக ஊராக்கள் எதுவும் நடவடிக்கைகள் எடுத்தவை யார்கிட்டயாவது போய் கோரிக்கை விடுத்து?
இது ஒன்றும் இதை பற்றி கதைச்சவே அதை அப்படியே விட்டுட்டினேன்.
வரணி மாசேரி கிராம சேவையாளர் பிரிவினுடைய கிழக்கு பகுதியிலே வரணி திருவருள்மிகு புராதன குருநாதர் கோயில் ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்துக்கு முன்னதாக ஒரு அணைக்கட்டு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அணைக்கட்டு இப்படியே நேரடியாக அங்கே இயக்கச்சி இத்தாவில் பகுதியில் இருந்து அப்படியே வந்து வடக்கு மிருசுவில் பகுதியூடாக வந்து நேரே முள்ளி வரை சென்று அங்கே தொண்டமனாறு வரை செல்கின்ற ஒரு மிக பாரிய ஒரு அணைக்கட்டாக விளங்குகிறது. இது முன்னைய காலங்களிலே இந்த கண்டல் காட்டிலிருந்து எமது வயல் நிலங்களுக்கு ஏற்படுகின்ற தாக்கங்களை குறைப்பதற்காக அமைக்கப்பட்டதாக நாங்கள் வரலாற்றிலே அறிகின்றோம். மிக முக்கியமாக இந்த தொண்டமனாறிலிருந்து குடாரப்பு வரை ஒரு பெரிய நீரேரி இருந்திருக்கிறது முன்னைய காலத்திலே. இந்த பிரதேசத்தினூடாக நாங்கள் தொண்டமனாரனுடைய வரலாறுகளை அறிகின்ற போது உப்பு வாணிபம் செய்யப்பட்ட வரலாறுகள் கூறப்படுகின்றது. அதாவது எங்களுடைய வரணி மாசேரி என்ற பெயர், மாசேரி என்ற பெயர் சோழர்களாலே சூட்டப்பட்ட பெயராக கல்வெட்டுகளிலே நாங்கள் அறிகின்றோம். சோழ நாணயங்கள் நாங்கள் பலது கண்டெடுத்திருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற வயலுக்கு சோழன் மாசேரி வயல் என்று உண்டு. அதே போல வேளையார் புலம், வேலைக்கார சோழருடைய வேலைக்கார படையினுடைய பெயராகிய வேளையார் புலம் என்ற காணிகள் எல்லாம் எங்களுடைய காணிகளுக்கு கூட பழைய தோம்புகளிலே அந்த பெயர்கள் உண்டு. ஆகவே சோழர்களுடைய படையமைப்பிலே கூட இங்கே வணிககணங்கள் போன்றவருடைய செல்வாக்கள் இருந்ததை பற்றி தெரிகிறது. அவர்கள் உப்பு வாணிபம் செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த காலங்களிலே இந்த குடாரப்பு செம்பியன் பற்றி, செம்பியன் பற்றி எல்லாம் சோழர்களால் வைக்கப்பட்ட பேர். செம்பியன் பற்றி இந்த கரை பகுதிகளிலே ஓடம் செலுத்தி ஒரு நீரேரி போன்று இருந்திருக்கிறது. பிற்காலத்திலே இங்கே கவனிப்பாரற்று விட்ட காலங்களிலே மரங்கள் முளைத்து சகதிகளும் சுரிகளும் உருவாகி அந்த பாதைகள் தடைப்பட்டு விட்டன. ஆனால் இப்போதும் மாரி காலத்திலே அல்லது ஆனையிறவிலே இருந்து நீர் திறந்து விடப்படுகின்ற போது, இரணமடு நீர் திறந்து ஆனையிறவு பகுதிகளாக வருகின்ற காலத்திலே இங்கே தொண்டமனார் வரை இந்த நீர் ஓடுகிற காட்சியை நாங்கள் இப்போதும் இந்த முள்ளிவெளியிலும் மற்றும் இங்கே ஏழுகண் மதவடி என்று சொல்லப்படுகிற எங்களோட ஊரிலே வடக்காலே இருக்கின்ற பகுதிகளிலும் கண்டறியலாம். ஆகவே இந்த சேரும் சகதியுமாக இந்த இருக்கின்ற இந்த கண்டல் காட்டு பகுதிகளிலே இருந்து உப்பு உவர் நீரினுடைய தாக்கம் எங்களுடைய ஊருக்கு ஏற்படும். அப்படி உவர் நீரினுடைய தாக்கங்களை குறைப்பதற்காக இன்றைக்கு பல நூறு, அதாவது நூறு வருஷங்களுக்கு முன்பே மக்கள் எல்லோரும் சேர்ந்து அமைத்த ஒரு பண்டாகத்தான் இந்த பண்டை நாங்கள் கருதுகின்றோம், இந்த அணைக்கட்டை.
பெருக்கு வெள்ளம் போட்டால் இந்த இடைக்குறிச்சியிலேருந்து இந்த கரம்பக்குறிச்சியிலேருந்து தண்ணி இங்கே வரும். அந்த தொண்டமானத்துக்கு தான் போகணும், போகிறவங்க போகிற பாதை இல்லை. இந்த தண்ணி முழுக்க தொண்டமானம் தான். இந்த தொண்டமாறு இங்கே மாதிரி வந்தால் எல்லாம் விடவும் நல்ல மாதிரி மழை வரணும் சரி, இடைக்குறிச்சி சரி. இன்னைக்கு இந்த கட்டை பார்த்தா ஒரு தண்டை கதைக்காதவன் இல்லை. இந்த மாதிரி கட்டை பார்த்தா அதுக்கு வந்த இது ஒருத்தருக்கும் வர இல்லை. இன்றைக்கு அந்த நேரம் போட்ட கட்டு தான் இன்றைக்கு கிடக்கு. இந்த அளவில் காட்டு தண்ணி இங்கே வருது, வயல தண்ணி அங்கால போகுது. கட்டெல்லாம் உடைச்சு கடவான் கிடக்கு. யாரும் அதை பார்ப்பாரும் இல்லை, கேட்பாரும் இல்லை. சம்பளம் வந்தால் நான் தான், என்ன மிஞ்ச ஆள் இல்லை.
இப்போ இது பாயாட்டம் முழு தண்ணி இங்கே அங்கத்தே தண்ணி வந்து இதுக்கான கட்டி கொண்டு நிற்கிது.
வயலுக்கு என்ன பாதிப்பு வருது?
வயல் எல்லாம் ஆளுக்கு இப்போ உதாரணத்துக்கு மிச்சம் இங்கே வாஞ்சி மாஜரிக்கு போய் மாஜரி வழியே நிறம் போகுது.
அதால கட்டாயம் செய்து தரணும்.
அங்கே அங்கால ரெண்டு மத வதையும் மூடி காட்டி போட்டணும்.
ஒவ்வொரு வருடமும் இந்த இங்கே இருக்கிற நீர் அங்கே வெளியாலே போக முடியாது, இங்கே தேங்கி மிக கூடுதலான நீர் நிற்பதாலே வயல்கள் அழிந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. பாரிய ஒரு பிரச்சனைகள் இங்கே உருவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். முக்கியமாக இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிற இந்த மக்களுக்கு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
கட்டுக்கு கட்டினது இப்போ சரியில்லை. அதை கட்டு கட்டி மதவு போட வேணும். கட்டை திறந்து வட்டி விட வேணும். வட்டி குழா வச்சு கட்டினா சரி, இல்லாட்டா தண்ணி பாயா.
திருத்தி கட்டினா போல எங்கள் இந்த சில வெளிகள், இந்த கொடிக்காடு, மாசேரி, தீனிக்கிற போன்ற வெளிகளில் உள்ள தண்ணி தேங்கி நின்று பயிரழியக்கூடிய நிலை வந்திருக்குதுன்றா. அப்போ நான் நினைக்கிறேன் என்னென்றா, அந்த கட்டுக்கு போட இந்த வாய்க்கால் இங்கே இருந்து போகிற வாய்க்கால்கள் விழுகிற இடத்துல உள்ள அந்த துருசுகள் கட்டு அடைபட்டு போனதால தான் அப்படி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். போன முறையெல்லாம் ரெண்டு பகுதியில் உள்ள கமங்களே நியாயமான ரெண்டு பகுதி வயல்களை விட குறிச்சி மாசேரி வயல்கள் எல்லாம் நியாயமான கமம் அழிவடைஞ்சிருக்கு. தண்ணி தேங்கி நின்றதாலே அழிவடைஞ்சிருக்கு. ஏன்டா அந்த வெளியேறதுக்குரிய இடங்கள் அடைபட்டு போயிருக்குது. கமங்கள்ல இருந்து வெளியேறுற வாய்க்கால்கள், அந்த வாய்க்கால்கள் திருத்தி அமைக்கப்படணும், புனரமைக்கப்படணும். அதெல்லாம் தூர்வி அடைஞ்சிருக்கு. அப்போ தூர்வி அடைஞ்சிருந்தா அந்த வாய்க்கால்களை திறந்து அதுகள் எங்கே போய் விழுகுதோ அந்த கட்டில் ஒரு இடத்துல விழுந்துதான் அங்கால காட்டுக்கு அந்த தண்ணி போகுது. அப்போ அந்த அந்த தண்ணி விழுகிற இடத்த இனங்கண்டு அந்த இடத்துல துருச்சுகளை அமைச்சு தண்ணியை தேவையான தேவையில்லாத தண்ணியை அதால் வெளியேற்றக்கூடியதாக அமைச்சு தர வேணுமென்றதுதான் எங்கள் இந்த விவசாயிகளோட கோரிக்கை.
செய்து தாரம் தாரம்னு சொல்லுவோம், இன்னும் செய்து போகிறதில்லை. அதைத்தான் எங்களுக்கு சொல்ல தெரியும்.
இப்போ எங்களுக்கு இந்த பாலத்தை இதாண்டு திருத்தி இந்த கட்டை இதாண்டு பாலத்தை அமைச்சு தரணுன்றான் நாங்கள் கேட்குறோம்.
இவிடத்தை வந்து கொடிக்காடு, இடைக்குறிச்சி கொடிக்காடு என்று சொல்கிற பகுதி. இதில் இந்த வண்டு போட்டு இந்த நிரப்பி கொண்டு வந்த இடத்துல இந்த பாலத்தை போட்டிருக்கணும். இதிலிருந்து இப்போ வயல்ல இருந்து அங்கிருந்து வார தண்ணியை தீனிக்கிறாய் பன்னக்கை கால மாசேரி கால வார தண்ணீர் இந்த கொடிக்காட்டு காட்டு பகுதி போகிறதுக்கு தடையாக இருக்கிறது. இந்த புட்டியை இடித்து திருத்தி இந்த பத்தியில திருத்தி எங்களுக்கு தர வேணும். இந்த பாதை வந்து பாதையை பாருங்க. இது வந்து ஒரு பழைய வாய்க்கால். இந்த வாய்க்காலை இங்க பாருங்க, இது அந்த காலத்துல ஆமி போட்டதோ யாரோ போட்டு இருக்கணும். அப்படியே நெடும் புட்டியாக போட்டபடியால் இந்த இந்த தண்ணி இந்த தண்ணி இங்கே வந்து இந்த தண்ணியை வந்து சேருதில்லை. இந்த இந்த வாய்க்கால் திருத்தே இல்லை. இதை போல இன்னொரு சிறு வாய்க்கால் அங்கால இருக்குது. தீனிக்கிற தண்ணி மட்டும் பாயிற வாய்க்கால். இது ரெண்டு பகுதி தண்ணியும் பாருது. அது தண்ணி ஒரு பகுதி தண்ணி அப்படியே போகிற வாய்க்காலும் திருத்தே இல்லை. இந்த இந்த பத்தியில இடித்து துப்புரவாக்கி இதை கொஞ்சம் பள்ளமாக்கி வாய்க்காலாக்கி விட்டீங்கன்னு சொன்னால் எவ்வளோ மழை பெய்தாலும் இந்த கூடின தண்ணியை இங்கே எடுக்காமல் காட்டு பகுதிக்கு கொண்டு செல்லும். கமநல சேவை கண்டு கொள்ளாமல் இருக்கிறதுக்கு அவையின் பொருளாதார பிரச்சனையை சொல்லி நம்ம போய் கேட்டால் மற்றது அவை கொடுக்குற இடங்களையும் வேண்டவை ஒழுங்கான முறையில் செய்து கொடுக்கறதும் இல்லை. இதை செய்வோம் என்று வாங்கி இன்னொரு பகுதிக்கே செய்வினோம், இன்னொரு பகுதிக்கு வாங்கி இன்னொரு பகுதிக்கே செய்வினோம். இந்த தங்களுக்கு சார்பான வழிமுறைகளில் கையாளுவினம். இதுதான் கூடின பங்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளும். முதல் உங்களை கூட்டிக் கொண்டே நான் காட்டின அந்த வண்டின் இடம்தான் அந்த பகுதி. அதுதான் கா கொடிக்காடு என்று சொல்ற பகுதி. இந்த பகுதியிலிருந்து இதான் நான் உங்களுக்கு சொன்ன இந்த தீனிக்கிற நல்ல ஒரு கமம் பாதிக்கப்பட்டு போயிருக்குது என்று சொன்ன இந்த பாலம் தான் அதற்குரிய காரணம். இந்த பாலத்தை திருத்தி தரும்படி கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு தடவை இவர்களோட முயற்சி பண்ணி கேட்டு பார்த்தேன். கேட்டு பார்த்தபோது அவர்கள் செய்ததில்லை, செய்வோம் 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 என்று சொல்வார்களே தவிர செய்கிறதே இல்லை. இந்த இந்த வயலில் இருக்கிற நீர் முட்டின உடனே இந்த இந்த வாய்க்கால் ரீதியாகத்தான் செல்லும். இதுதான் இதுக்குதான் அதுக்கு நேரே எப்படியே போக அங்கே கா அந்த வண்டு காட்டினம் தானே அந்த இடத்துக்கு காட்டுக்குள்ளே அந்த தண்ணி போய் நிரம்பிடும். அங்கே நிரம்பிச்சுண்டா அந்த தண்ணி நேரடியாக தொண்டமாத்து பகுதிக்கு போய் சேருது. அப்படி இல்லைண்டா முட்டிக்கொண்டு இங்கே வந்து திருப்பி இந்த நிலத்தை அழிக்குது. அப்ப இதை திருத்தி இதுக்கு கதவு போட்டு ஒழுங்கான முறையில தராமல் இந்த இருநூற்றி எண்பது ஏக்கர் காணியையும் பொதுமக்கள் பாவிக்க முடியாத நிலைமைக்கு உள்ளாயிருக்கிறார்கள். செய்கிறோம் என்று சொல்வார்கள், பணத்தை எடுப்பார்கள், ஆனால் செய்து முடிக்கிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அவர்களுக்கு எவ்வளவு காசு தொகைகள் கூட வருகுதோ அந்த பகுதிகளுக்கு போய் அங்கே நல்ல வடிவாக கேட்டு வாங்கி தண்டு குறைஞ்ச வீதத்தில் அவர் தொழிலை செய்து போட்டவையால் கூடிய காசுகளை கொள்ளையடிச்சு கொண்டு போகும் நோக்கத்தில் தான் இங்கே எல்லாரும் இயங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒபிஸ் ரீதியாக நாட்டுக்கு நல்லது செய்ய வேணும், கிராமத்துக்கு நல்லது செய்ய வேணும், எங்கட ஊரை நல்லபடியாக பயன்படுத்த வேணும். சார பணத்தில் நாங்கள் ஒரு நூற்றுக்கு இருபது ரூபா எடுத்துக்கொண்டு எண்பது ரூபா செலவழிப்போம் நினைச்சு யாருமே அங்கே கோரிக்கை வச்சு வாங்குற இல்லை. எவ்வளோ தருவியலோ தாருங்கோ, எவ்வளோ நாங்கள் வீட்டை கொண்டு போய் சேர்ப்போமோ சேர்த்துக் கொள்வோம். விளையும் காலத்தில் பயிர் அழகி அழுகி எல்லாம் ஒன்றுக்கும் இது இல்லாமல் போயிடும். ஒரு ஒரு பலகை கிடக்காண்டு பாருங்க, ஒரு பாவனைக்குரிய இடமாக இனி இது வராது. இது ஆடு மாடு விட்டு மேய்க்க வேண்டிய நிலைமையாக மாறப்போகுது. இது இந்த இது இதுக்குள்ள இந்த முறை விதைச்ச நெல்லாண்டு சொன்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் விதைச்சிருக்கணும்.
இதுல தெரிகிற இந்த வரப்புக்கு பக்கத்துல இதுல வரப்பு தெரியுது பாருங்க, இந்த பனையோட அந்த வரப்புக்கும் அங்கால அந்த பனைக்கு அங்கால இருக்கிறதும் இன்னொரு வரப்பு. ஆனா அது பார்க்க தெரியல, ஏனெண்டா ஒரே புல்லு மெத்தி போய் இருக்குது. அந்த புல்லு இந்த ரெண்டு வரப்புக்கும் நடுவில் இருக்கிற இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி வந்து ஒரு வாய்க்கால். உங்களால் நம்பக்கூடிய மாதிரி இருக்கா? பார்த்தா யார் வந்து பார்த்தாலும் இது ஒரு வாய்க்கால்னு சொல்லவே மாட்டினோம். அந்த அளவுக்கு இது வந்து பால் அடைஞ்சு தூர்ந்து போயிருக்கு. அப்ப இந்த வாய்க்காலை தான் இப்ப வந்து இதுல கதைச்ச ஐயாமார் இந்த விவசாயிகள் வந்து இவங்களுக்கு கோரிக்கை விட்டுருக்கணும். இதால வர்ற தண்ணியை வந்து அதுல காட்டின அந்த அதுல தெரிகிற அந்த பாலம் இருக்கு, பாலத்தடி. அந்த பாலத்தை வடிவா புனரமைச்சு தந்து இந்த வாய்க்கால் தண்ணியை ஓட விட்டால் அங்க வயலுக்குள்ள தேங்குற தண்ணி வந்து இதால ஓடி அப்படியே அங்கால இருக்கக்கூடிய அந்த நீரேரி, கடநீர் ஏரி ஒன்று அதுக்குள்ள இருக்குது. அது குறிப்பா வந்து நாகர்கோவில், குடத்தனை, அம்பன் அந்த இடைப்பட்ட பிரதேசத்துக்குள்ள இருக்கிற அந்த கடநீர் ஏரி தான் அதுக்குள்ள இருக்குது. அதுக்குள்ள போய் இந்த தண்ணி விழும். அதுக்கு பிறகு அது அப்படியே தொண்டமனாத்துக்குள்ளால போய் அப்படியே கடலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கவனிப்பார் இல்லாம இப்ப இப்படி இருக்கிறது தான் இந்த விவசாயிகளினுடைய, இந்த வரணி மாசேரி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய பாரிய பிரச்சனையாக இருக்கு. அதை வந்து தயவு செய்து ஆஹ் புனரமைத்து அதை கவனிச்சு அதை கொஞ்சம் அக்கறையோட அதை செய்துதாங்கன்னு சொல்லி தான் இப்ப கோரிக்கை விடுத்து கொண்டு இருக்கிறேன்.
இந்த இந்த வெள்ளம் வந்து மணிக்காவில இருந்து, மணிக்கா குளம் என்ற இடைக்குறிச்சி பகுதியில் இருக்கிற மணிக்கா குளத்தில் இருந்து வருகிற வாய்க்காலும், உக்குளுக்குளம் என்று சொல்ற பகுதியிலிருந்து வருகிற வாய்க்காலும், அதுவும் ஒரு குளம், இதுவும் ஒரு குளம். அந்த அங்கே மாரிகாலம் தண்ணி முட்டின உடனே அந்த நீர் வந்து ஒரு சந்தியில வந்து சந்திக்குதுல பக்கத்துலாம் இருக்கு. அந்த தண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து இப்படியே நேராக தீனிக்கிறாய் வயல் என்ற வழிக்கு போய் சேருது. அந்த வயலுக்கு போன உடனே அந்த தண்ணி வேந்து க கொடிக்காடு என்ற காட்டு பகுதிக்கு அந்த பாலத்தை தாண்டி போகுது. அந்த காட்டுல கொடிக்காட்டு பகுதி போன தண்ணி மீண்டும் காட்டுக்கு போய் சேருது. அந்த காட்டு நீர் தொண்டை நாட்டுக்கு போய் சேருது. ஆக முட்டினால் மட்டும் ஒரு திசை திருப்பம் இங்கே மீண்டும் வரும். அப்படி திசை திருப்பம் மீண்டும் வந்தால் நீர் ஓடும் போதும் பிள்ளைகள் பாடசாலை போக முடியாது. திருப்பி வந்து துப்புரவாக பாடசாலை போயிடலாம். இந்த பக்கத்தால் போயிடலாம். இவர்கள் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து அல்ல தாய் தகப்பன் புஸ் சைக்கிளில் தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்போ ரெண்டரை கிலோமீட்டர் கொண்டு போக முடியாத தாய் தகப்பன் புஸ் சைக்கிள் இல்லாதவை என்ன செய்யணும்? பாடசாலைக்கு பிந்தும். இதில் வந்து செருப்பு கலத்தி சப்பாத்தை கலத்தி, இப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டுனா என்ன நினைச்சுன்னா சப்பாத்து தான் எல்லாரும் போடணும். அப்போ சப்பாத்தை கலத்தி கையில் எடுத்துக்கொண்டு தகப்பன் புள்ளியை பிடிக்கிறதா அல்லது சைக்கிளை தூக்கி தோளில் போடுறதா என்று சிரமப்பட்டு முதல் கொண்டு வந்து ஆ ஆடும் கீரை பிடிக்கும் புளிய வேண்டாம் மாதிரி. என்னென்றால் கீரை பிடிக்க கொண்டு வந்து முதல் வச்சால் வச்சுட்டு நிறைய கொண்டு வரதோ நிறைய ஆட்டை கொண்டு வரதோ ஆட்டை கொண்டு ஆட்டை கொண்டு வர கடையில் இங்கே புலி பிடிச்சி போடுமே ஆட்டியண்டு. அப்போ இதை முன்னூ கொண்டு மூன்று பொருளை கொண்டு போகணும். கீரை ஆடு சாப்பிட்டுரும், ஆட்டை விட்டுட்டு வந்தால் புலி சாப்பிட்டுரும். அக்கறைக்கு இக்கரை போய் சேர்றதுக்கு இந்த பாடசாலை மாணவர்களிடம் சரியான கஷ்டங்கள் துன்பங்கள், அதோடு தாய் தந்த படம் கஷ்டம் துன்பம்.
தென்கிழக்கு பகுதிகளில் இருந்த இரண்டு முக்கியமான மதவுகள் தூர்க்கப்பட்டு விட்டன.
எங்களுடைய விவசாய அமைப்புகள் அதை பற்றி சொல்லியும் அக்கறைப்படுத்தாமல், பொறியியலாளருக்கு நாங்கள் இதை பற்றி தெரிவித்தும் ஒருதரும் அக்கறைப்படுத்தாமல் விட்டிருக்கிறார்கள். இந்த அணைக்கட்டிலே எங்கெங்க முந்து மதகுகள் இருந்ததோ அந்த மதகுகள் எல்லாம் நிச்சயமாக திரும்ப அமைக்கப்பட்டு ஒரு முறைப்படி இங்கிருந்து இங்கு நீர் கூடுகிற போது அது காட்டுக்குள்ளே போகக்கூடியதான். காட்டிலே இருந்து வருகிற நீரை இங்கே வராமல் தடுப்பதற்குரிய துருத்திகளை சரியாக அமைத்து செய்தால்தான் இந்த பண்ட் அமைக்கப்பட்டதனுடைய பெருமதி உண்டு. அதனை நீர்ப்பாசன திணைக்களம் நல்ல முறையிலே மேற்பார்வை செய்து ஒழுங்கமைத்தால் விவசாய நிலம் நிறைய பலனை தரும்.
தோட்டம் ஒன்று விடா, சின்ன இந்த தோட்டம் உண்டு. அந்த தோட்டத்துக்கு தெற்கருகால ஒரு வாய்க்கால் காட்டுக்காரங்கு. அந்த வாய்க்கால் முக்கியம். வாய்க்கால் வெட்டினபடி கிடக்கு. இப்போ தூந்து போச்சு. இடைக்குறிச்சி எல்லாம் மழை வெட்டினது. அது வாய்க்கால அந்த வாய்க்கால் மதவு கட்டு போட வேணும் தண்ணி பாயத்துக்கு. இப்போ மூடி கட்டிக்காச்சு.
மேலான தலைவர்மாரோட கதைச்சது. அவ இப்போ அந்த இதை பற்றி ஒரு நடவடிக்கை எதுவும் இன்னும் எடுக்க இல்லை. அது
யுத்தம் நடந்த காலத்தில் ஒழி சங்கம் வச்சு அந்த பள்ளிக்கூடத்தில் போய் கேட்டோம், இப்படி இந்த கட்டையாவது அவன் திருத்துங்க கொண்டு அந்த ஜேசிபியோ கொண்டு வந்து கட்டிலே ஓடிக்கணும். ஓடி என்ன அந்த கிடங்குவாதை தான் கட்டினவைகள். இப்போ நீங்கள் வந்து இருக்க அந்த கட்டை எடுங்கோ, எங்கேயாவது மண் போட்டு எங்கேயாவது மாதிரியில் எங்கேயாவது ஒரு மூலைக்கு மூன்றில் ஒரு பங்கை கட்டி போட்டு முழுக்கெல்லாம் கட்டியாச்சு மாதிரி வாய்க்காலும் பார்த்து போட்டோம். எத்தனை வாய்க்கால் பார்த்தீங்க மாதிரிக்கு? இல்லை கேட்குறேன், நீங்கள் மாதிரியில் எத்தனை வா மதாவை பார்த்தேன் நீங்கள் மாதிரிக்கு?
அது ஏன் உங்களோட அது ஏன் உங்களோட கமல
இல்லை கேட்குறேன், உன்னைக்கு நீங்கள் எத்தனை பார்த்தீங்க மாதிரிக்கு? ரெண்டு மூன்று பார்த்துருப்பீங்க. எத்தனை மாதவ கிடக்கு மாதிரிக்கு? அவங்க வடவரம் நீங்கள் பாருங்கோ, இதாலே ஒரு வீரன் ஏற மாட்டான் கட்டில். அங்கே ஏறு பாப்போம், இந்த கட்டு கிடக்கு அங்கே இந்த இந்த பட்டத்தில் இந்த கட்டுக்கு ஏறு பாப்போம், கையை பிடிச்சி தான் ஏறணும் கட்டு. மாதிரிக்கு ஒரு கட்டு கிடக்கு. இப்படி ஏறினாலும் அங்கே ஏறுங்களாம் கட்டுக்கு. இங்கெல்லாம் வந்து ஏறினா இங்கே வரலாம்.
அங்க பார்த்து கதைங்க, அங்க பார்த்து கதைங்க. நீங்க சொல்ற
அது கட்டு. அது நான் கதைக்க போனால் சொல்லுவாங்க இது வரைக்கும் என்ன தெரியும். இன்னும் இருந்த நான் அது கட்டு பார்க்க என்ன ஒரு ஆள் தான், நானும் ஒரு ஆள் தான் இந்த கட்டு பார்க்குறேன். வந்து பார்த்தேன் நான் தான் உண்மை கட்டு தான் நடக்குது. ஒரு தான் ஒரு கிண்டி ஒரு க ஒரு ஒரு பனை துண்டு விளையாட்டி ஒரு சம்பு கட்டு எடு பார்ப்போம். அந்த கட்டில் எடுத்து போட்டாங்க இந்த மாதிரிக்கு போ பனையை பிடுங்கி நட்டு இருக்கிறான். நான் பார்த்தேன், நான் சொல்ல இல்லை என்னடா சொல்ல அவன் சொல்லான் செய்வேன் இல்லை குழப்பறானே.
அதே அப்ப உங்க உங்களோட உங்களோட கமவிதானே உங்களோட கமவிதானே அருணாச்சலனே அதே கவனி.
எந்த வயலில் எந்த பனையை தான் பிடுங்கி நட்டேன். இன்றைக்கும் பாருங்க, நம்ம வைக்க கொண்டா பனையை எடுத்து காட்டணும் வயலுக்கால.
இப்போ கிட்டடியில் நான் நினைக்கிறேன் தை மாதம் நினைக்கிறேன் ஏஜி ஆஃபீஸில் நடந்த விவசாயிகள் பிரதிநிதிகள் கூட்டத்தில் நான் நடந்து சொன்னேன். அதில் அந்த அணை சம்பந்தமாக செய்ய வேண்டிய வேலைகள் மாசேரியில் வாய்க்கால் அணை சம்பந்தமான வேலைகள் செய்யணும் என்று சொல்லி அவ எழுத்தில் தர சொல்லி நான் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணி அனுப்பினேன். வாய்க்கால் இருக்குல்ல, அது கனகாலம் பட்டாதபடியாக தூந்த நிலையில் வாய்க்கால் அடையாளங்கள் இருக்குது.
இப்போ அது புது அணை கட்டின உடனே அந்த தண்ணி பாய்கிறது தடைப்பட்டு போச்சு. அதால் மாரி காலத்தில் பெய்கிற வெள்ளம் எல்லாம் தேங்கி வயலுக்குள்ளே நிற்கிது. பயிரழிவுகளுக்கு எதிர் சந்தர்ப்பம் இருக்குது. இதை சொல்லி காலத்துக்கு காலம் நடக்கிற கூட்டங்களில் சொல்லி இருக்கிறோம். தெரியாத இப்போ பொருளாதார பிரச்சனை அரசாங்கத்துக்கு இருக்குதானே, நிதி பிரச்சனை, அதால் அவங்க செய்யாமல் விட்டுருக்கலாம். நாங்கள் எழுத திருப்பி எழுதணும், ஆனால் எழுதி கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஏஜிஓ எங்களோட ஏபிசி தான் கொடுப்போம். அதே வந்து அங்கே எனக்கு.
இந்த பிரச்சினை குறித்து சாவகச்சேரி கமநல சேவைகள் நிலையத்தின் பெரும்பாக உத்தியோகத்தரிடம் நாம் வினவிய போது, சாவகச்சேரி கமநல சேவைகள் நிலையத்தால் கடந்த இரண்டு வருடங்களாக இப்பகுதியில் எந்த செயற்றிட்டமும் இடம்பெறவில்லை. மழைக்காலத்தில் வயல் நிலங்களுக்குள் நீர் தேங்குவது பற்றியும் அணைக்கட்டில் போடப்படாமல் இருக்கும் மதகுகள் பற்றியும் எமக்கு எதுவும் தெரியப்படுத்தப்படவில்லை. இப்பகுதிக்குரிய விவசாய சம்மேளனத்தினூடாக இவ்வாறான விடயங்கள் தெரியப்படுத்தப்பட்டால் அது குறித்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி ஏதாவது பிரச்சினைகள் இருப்பின் சம்மேளனத்தின் மூலம் எமக்கு அவர்கள் அறியத்தர வேண்டும் என குறிப்பிட்டார். மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு முக்கிய தேவையாக இருப்பது உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு காடு வெட்டி களனி செய்து வானம் பார்த்து உதிரத்தை வியர்வையாக்கி வியர்வையை மண்ணுக்கு உரமாக்கி விவசாயம் செய்து சோறுடைக்கும் இக்கிராமத்து அப்பாவி விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பவர்கள் யார்? இவர்களது தேவைகளும் கோரிக்கைகளும் உரியவர்கள் காதுகளுக்கு எட்டாமல் போவது ஏன்? இந்த விவசாயிகளின் வயல் நிலங்கள் சுடுகாடுகளாக மாறிக்கொண்டிருப்பதை தடுக்க வேண்டியவர்கள் கதிரைகளில் உட்கார்ந்து கொண்டு காற்று வாங்கிக் கொண்டிருக்கிறார்களா? உடனடியாக இவ்விவசாய குடிமக்களின் பிரச்சினைகள் உரிய தரப்பினரால் களத்துக்கு சென்று அறிந்து ஆராயப்பட்டு தீர்வுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சார்பாக நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.